Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Good Bad Ugly படத்தோட முதல் நாள் அந்த படத்துக்கு என்ன மாதிரி வரவேற்பு இருந்தது, எப்படி ரசிகர்கள் அதை கொண்டாடினாங்க, இந்த படத்தோட முதல் நாள் வசூல் என்ன, அதைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முந்தின பதிவில் நான் போட்டிருந்தேன், இந்த படத்தை பற்றி எக்ஸ்ட்ரீமாக பாராட்டுற ஒரு குரூப்பும் இருக்குது, எக்ஸ்ட்ரீமாக அந்த படத்தை போட்டு அடிக்கிற குரூப்பும் இப்போ வந்து களம் களத்தில் நிற்கிறாங்க. ஒரு பிரிவு வந்து படம் சுத்தமாக நல்லா இல்லை, இதெல்லாம் ஒரு படமா, குப்பை மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க, எல்லா இடத்துலையும் வந்து அஜித்தை புகழ்ந்துக்கிட்டே இருக்காங்க, இதெல்லாம் வந்து பார்க்கணுமா, இப்படியெல்லாம் படம் எடுத்தால் எப்படி வந்து தமிழ் சினிமா உருப்படும், இந்த ரேஞ்சுக்கு வந்து விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இது ஒரு தரமான ஃபேன் பாய் சம்பவம், ஒரு ரசிக மனநிலையில் ஒரு இயக்குனர் அஜித்தை வந்து ஆராதிச்சு எடுத்திருக்கிற படம் இது, அதனால் இதெல்லாம் லாஜிக்கெல்லாம் பார்க்காம படத்தை என்ஜாய் பண்ணுங்க, ஜாலியாக பாருங்க, எல்லாரும் கொண்டாடுறாங்க, அவங்க அந்த கொண்டாட்டத்தில் நீங்களும் வந்து சேர்ந்துக்கிறதுல என்ன தயக்கம், இப்படி ஒரு குரூப் வந்து கேட்குறாங்க. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட விமர்சனமாக வைக்கிறவங்க படத்தை ஒரு வாட்டி பார்க்கலாம், என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். குறிப்பாக அந்த பழைய பாடல்கள் வரும்போது அந்த இளமை இது அந்த பாட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குது, அதை ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க பசங்க அப்படின்ற அந்த கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இது கலவையான விமர்சனம் வந்துருச்சு இந்த படத்துக்கு. இப்போ அதாவது ஒரு படத்துக்கு யுனானிமஸாக பாராட்டு கிடைக்கணும், அது வந்து அது நல்ல படங்கள், அதுதான் அதெல்லாம் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உயர்ந்த தரத்தில் வைக்கிற படங்கள். சில படங்கள் வந்து ஒரே அடியை போட்டு வந்து அது சுத்தமாக நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு யுனானிமஸ் எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போது லியோ மாதிரி கோட் மாதிரி படத்தெல்லாம் அப்படித்தான் அந்த வரிசையில் தான் கொண்டு வந்தாங்க. நான் உடனே நம்ம விஜய்க்கு அகேன்ஸ்டாக சொல்லுதான் நினைக்குவேன். நான் அந்த படங்கள் வந்து ஒன்று விஜயை கொண்டாடுற மாதிரி இருந்தால் கூட அதை விட்டுறலாம், இல்லையா ரொம்ப ஹை ஸ்டாண்டர்டில் நல்ல விஷயத்த சொல்கிற மாதிரி இருந்தாலும் இருந்தால் கூட பரவாயில்ல விட்டுறலாம். பட் அந்த படங்கள் அப்படி எதுவுமே சொல்லலை. அது சொல்ல வந்த கருத்து கூட ஒரு மோசமான ப்ரெசன்டேஷன் வச்சிருந்தனால தான் அந்த படங்களை ரசிக்க முடியல. இப்போ Good Bad Ugly எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த படம் முழுக்க முழுக்க அஜித்துங்கிற ஒரு ஒரு லார்ஜர் தன் லைஃப் அப்படின்னு சொல்கிறோம்ல, இயல்பை விட ஒரு படி ஒரு மடங்கு மேலே இருக்கிற ஒரு ஒரு பிம்பம், ஒரு இமேஜ், அதை கொண்டாடுறதுக்கான ஒரு படமாக வந்து அந்த டைரக்டர் வந்து எடுத்து வச்சிருக்கார். இதில் இவர்கள் சொல்கிற குறைகள் எல்லாமே இருந்தாலும் கூட ரசிகர்கள் கொண்டாடுறாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அந்த வகையில தான் இந்த படத்தை நம்ம பார்க்கணும். இப்போ கலவையான விமர்சனங்கள் வந்தாலும் இப்போ வரைக்கும் வந்து படம் நல்ல கூட்டத்தோடு தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு வந்து இந்த படத்தோட புக்கிங் வந்து இன்னும் சிறப்பாக இருக்குது. நாளை மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, அதற்கு அடுத்த நாள் இது வரைக்கும் வந்து இந்த படத்துக்கான புக்கிங் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது.
அதே போல் புக் my ஷோவில் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்கிற ரேட்டிங் பார்த்தீங்கன்னா நைன் பாயிண்ட் த்ரீ இந்த படத்துக்கு கிடை இது வரைக்கும் வந்த படங்கள்ல ஹையஸ்ட் ரேட்டிங் இந்த படத்துக்கு தான். இப்போ எல்லாரும் இவங்கெல்லாம் மோசமான படம்ன்றாங்கல்ல சிலர்லாம், அவங்களுக்கு இதை இந்த ரேட்டிங்கை தான் வந்து அந்த நிறுவனம் போட்டு காட்டியிருக்கு. இங்கே பாடுறா, இந்த படம் எந்த அளவுக்கு ரசிகர்கள் கொண்டாடுறாங்க அல்லது டிக்கெட் வாங்கி படம் பார்க்க போகிறாங்களா, அவங்க என்ன ரேட்டிங் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்காங்க. ஸோ படம் வந்து ஒரு மிக்சடு ரிவ்யூஸ் இருந்தாலும் ஓப்பனிங் ஆன அந்த முதல் நாள்லேருந்து இப்போ வரைக்கும் படம் ஸ்டெடியாக தான் போயிட்டுருக்கு. முதல் நாளில் இந்த படத்துக்கான வசூல் என்ன? தமிழகத்தில் மட்டும் இந்த படத்துக்கு முப்பது கோடி, முப்பதுலேருந்து முப்பத்தோரு கோடி வரைக்கும் இந்த படத்துக்கான வசூல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து ஃபைனல் அந்த கலெக்ஷன் என்ன அப்படிங்கிறது சொல்லலை. தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக அதை அறிவிக்கலை. நம்ம விசாரித்த வரைக்கும் ஓரளவுக்கு நம்பகமான சோர்ஸில் கேட்ட வரைக்கும் நான் சொல்கிறேன் இதை. முப்பதுலேருந்து முப்பத்தொரு கோடி முப்பத்தி ரெண்டு கோடி வரைக்கும் இதனுடைய முதல் நாள் வசூல் இருக்கலாம். இது வந்து அஜித்துக்கு உண்மையிலே கேரியர் பெஸ்ட் ஓப்பனிங் தான். அதே போல் அண்டை மாநிலங்கள், அதாவது கேரளா, கர்நாடகா, தெலுங்கு மாநிலங்கள், இந்த மூன்று மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் தான் அதிக ஓப்பனிங் கிடைச்சிருக்கு. கர்நாடகாவில் மட்டும் வந்து கிட்டத்தட்ட மூன்று புள்ளி ஆறு கோடி இந்த படத்துக்கு முதல் நாள் வசூலாக கிடைச்சிருக்கு. அதுவும் கூட மிகச்சிறந்த ஒரு வசூல் தான் அஜித்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவருக்கு இதுக்கு முன்ன படங்கள் எதுவுமே வந்து மற்ற மாநிலங்களில் இந்த ரேஞ்சுக்கு வந்து ஓடினதில்லை. இந்த படம் அந்த சாதனையை செஞ்சிருக்கு. அதே போல் தெலுங்கு மாநிலங்களில் கிட்டத்தட்ட நான்கு கோடி இந்த படத்துக்கு முதல் நாள் வசூலாக கிடைச்சிருக்கு. கேரளாவில் மட்டும் வந்து மிக குறைந்த வசூல் தான். ஏன்னா அங்கே வந்து மிக குறி குறைவான தேட்டர்களில் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, லிமிட்டட் ரிலீஸ். ஏன்னா எம்புரான் படம் ஓடிக்கிட்டு இருக்கு, அடுத்து மம்முட்டி படம் வேறு வரப்போகுது. அதனால் அங்கே லிமிட்டட் ரிலீஸ் தான். அதனால் அங்கே மட்டும் எண்பது லட்சம் ரூபாய் தான் முதல் நாள் வசூலாக கிடைச்சிருக்கு. இது தென் மாநிலங்களில் இந்த Good Bad Ugly படத்துடைய வசூல். இப்போது மற்ற மாநில இதோட ஹிந்தி வெர்ஷன் ரிலீஸ் ஆகலை, தமிழ் தெலுங்கு மட்டும் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. அதனால் வந்து தெலுங்கு, அதாவது ஹிந்தி வெர்ஷனில் சாரி ஹிந்தி பேசுகிற பகுதியிலெல்லாம் வந்து த தமிழும் தெலுங்கும் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க வித் சப்டைட்டில். ஸோ அந்த பகுதியிலும் உலகின் மற்ற நாடுகளிலும் இந்த படத்துக்கு என்ன வசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மொத்தமாக வந்து இருபத்தெட்டு கோடி அந்த முதல் நாளில் கிடைச்சிருக்கு. அமெரிக்காவில் மட்டும் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் டாலர்கள் இந்த படத்துக்கு முதல் நாள் வசூலாக கிடைச்சிருக்கு. அங்கே ஒரு மில்லியன் டாலர் இந்த படம் வசூல் பண்ணால் பிரேக் ஈவன் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து ரொம்ப வைடு ரிலீஸ் தான் இந்த படம். அதனால் அந்த ஒரு மில்லியன் டாலருங்கிறது எளிதில் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புகிறாங்க.
மற்ற நாடுகள், அதாவது மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை இங்கெல்லாமும் கூட இந்த படத்துக்கு பிளாக் பஸ்டர் ஓப்பனிங் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இலங்கையில கூட வந்து மூன்று லட்சம் சாரி மூன்று கோடி இலங்கை டா இலங்கை ரூபாய் வந்து இந்த படம் வசூலிச்சிருக்கு முதல் நாளில். இது எல்லாமே வந்து அஜித்துக்கு முதல் முறையாக இந்த மைல் ஸ்டோன்ஸ் அவர் அவருடைய படம் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மொத்தமாக உலகெங்கும் இந்த படம் அறுபது கோடி அறுபது புள்ளி அறுபது கோடி அல்லது அறுபத்தி ரெண்டு கோடி வரைக்கும் அந்த படத்துக்கான முதல் நாள் வசூல் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நம்பகத்தகுந்த ஒரு தகவல். அது இது வந்து சும்மா தோராயமாக குத்து மதிப்பாக மனசுக்குள்ள ஒரு கணக்கு போட்டு அடிச்சு விடுவாங்கல்ல, அப்படி இல்லாமல் இது அந்த தியேட்டர் ஓனர்ஸு, அதே போல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, சில தயாரிப்பாளர்கள், இவங்க அத்தனை பேர்கிட்ட பேசின வகையில் நமக்கு தெரிஞ்ச அந்த தொகையை தான் வந்து நாங்கள் சொல்லியிருக்கேன். இந்த நேரத்தில் வந்து ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேசணும். இந்த படத்துக்கு எதிராக நெகட்டிவிட்டி பரப்புறதுன்ற ஒரு இது வந்து போய்கிட்டு இருக்கு ட்ரெண்டு. படம் ரிலீஸ் ஆன நேற்றுலேருந்தே வந்து இந்த படம் நல்லா இல்லை, படமே ரிலீஸ் ஆகலை, தியேட்டரில் அந்த முதல் ஷோவே தொடங்கலை, அதுக்குள்ளே ட்விட்டரில் பார்த்தா படம் வந்து வேஸ்ட்டு, இந்த படம் நல்லா இல்லை, படம் குப்பை மாதிரி எடுத்திருக்காங்க அப்படின்ற அந்த நெகட்டிவிட்டி பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது குறிப்பாக வந்து விஜய் ரசிகர்கள் தான் அதை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. அப்படி இருந்தால் தயவு செஞ்சு இதெல்லாம் நிறுத்திக்கங்க. அது வந்து உங்களுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடியும். அவரோட படம் ஒன்று வரப்போகுது, அது வேற. அடுத்து தேர்தலுக்கு நிற்க போறாரு, அது எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிக்க மாட்டேங்கிறீங்க. தேவையில்லாமல் வந்து விஜய் படத்தை போட்டுக்கிட்டு விஜய் பேரில் வந்து நீங்கள் பரப்புகிற இந்த விஷமத்தனம் இருக்க, அது வந்து யாரை பாதிக்குன்னா உங்களை பாதிக்காது, அது விஜயை தான் நேரடியாக பாதிக்கும். அதனால இந்த நெகட்டிவிட்டி பரப்புறதை தயவு செஞ்சு விடுங்க. ஏன்னா அவங்க ஃப்ரெண்டாக தான் இருக்காங்க. இந்த படத்திலே பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல விஜய் படத்தோட ரெஃபரன்ஸ் வந்து இந்த படத்துல இருக்கு. யார்? அஜித் படத்துல. எதனாலன்னா அது ஃப்ரெண்ட்லியா இருக்கிறதுனால. I am waiting நண்பா, நண்பா I am வெயிட்டிங்னு அவர் சொல்றாரு. அது வந்து அவர் விஜய்க்காக சொன்னாரா இல்லையான்றது வேற. விஜய் பயன்படுத்துற அந்த வார்த்தைகளை அவர் ஒரு இன்டர்வல் பிளாக்கு பயன்படுத்துறாரு. விஜய் ஏற்கனவே I am waiting அப்படின்னு தான் இன்டர்வல் பிளாக் பேசுவார். ஸோ அது ஒன்று. அதே போல விஜய் படத்தில் வர்ற, கில்லி படத்தில் வர்ற சில காட்சிகள், இப்படியெல்லாம் வந்து ரெஃபரன்ஸ் படம் பூரா வச்சிருக்காங்க. அதெல்லாம் அவர் தெரிஞ்சுதானே நடிக்கிறார் அஜித். ஸோ அவங்க நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்போது நீங்கள் இப்படி அடிச்சுக்கிட்டு படத்தை பற்றி தப்பாக அந்த கருத்துக்கள் பரப்புறதால வந்து யாருக்கும் ஒரு பலனும் இல்லை. இன்னொன்று, இந்த படத்தோட ஹெச்டி பிரிண்ட் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. படம் ரிலீஸுக்கு முன்பாகவே இணையத்தில், குறிப்பாக வந்து டெலிகிராம் அந்த செயலிலையும் அதே போல் வாட்ஸ்அப்லேயும் வந்து இந்த படத்தோட ஹெச்டி பிரிண்ட்டை பதிவிறக்கம் செய்து எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது யார் பண்ணுறாங்கன்னா அதுவும் வந்து விஜய் ஃபேன்ஸ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க எல்லாரும். ஸோ இதெல்லாம் வந்து சினிமாவுக்கு ஆரோக்கியமற்றது, சினிமாவை சினிமாவை வந்து அழிக்கக்கூடியது. நீ யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ பெரிய படம், எவ்வளோ செலவு பண்ணி எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூறு கோடிக்கு மேலே செலவு பண்ணி எடுத்திருக்கிற ஒரு படத்தை ஒரே நாளில் காலி பண்ணால் எப்படி? ஹெச்டி பிரிண்ட்னும் போது யாருக்குமே ஒரு சபலம் தட்ட, சரி பரவாயில்ல படம் எப்படி முதல்ல மொபைலில் பார்ப்போம், அப்புறம் டைம் இருந்தால் போய் தேட்டரில் பார்ப்போன்ற மனநிலை வந்துடும்ல. ஸோ இதை வந்து முடி முடி அதாவது க அடியோடு வந்து வேற இருக்க வேண்டிய ஒரு விஷயம் இது. இந்த திரைத்துறையோ அதே போல் திரைத்துறை தான் செய்யணும். ஆனால் பொதுமக்கள் மற்றும் இந்த ரசிகர்கள் அவங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் இருக்கணும், ஒரு கட்டுப்பாடு இருக்கணும், ஒரு ரெஸ்பெக்ட் வேணும். தன்னுடைய தன்னுடைய மனமா மன அதாவது அபிமான நடிகர் மட்டும் இல்லை, மற்ற நடிகர்களுக்கும் இதே தான் நிலைமை. இன்னைக்கு அஜித்துக்கு அஜித் படம் இப்படி ஆயிடுச்சுன்னு கொண்டாடுறவங்க நாளைக்கு வந்து ஜனநாயகன் வரும்போது இதே மாதிரி ரிலீஸ் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ குய்ய முறைன்னு சொல்லிட்டு கதறுவீங்க சோசியல் மீடியாவில். அதனால் இதை வந்து ஆரம்பத்திலிருந்தே வந்து இது மிக தவறான ஒரு விஷயம். எவ்வளோ போராடி பார்த்துட்டாங்க, ஆனால் இன்னும் அந்த பைரசியை வந்து தடுக்க முடியல. அதை தடுக்கிறதுக்கு ரசிகர்களை நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணணும். அதுக்கு அதை அந்த தப்பான விஷயத்தை பரவறதுக்கு வந்து நீங்களே காரணமாக இருக்கக்கூடாது.